தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களுக்கு தாயும் தந்தையுமாய் இருக்கின்ற மூவர் இறைவா, இதோ காலை கண் விழித்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரை எங்களை எல்லா தீமைகளிலிருந்தும் காத்து, சோதனைகளிலிருந்து விடுவித்து, சாத்தானின் பிடியிலிருந்து காத்து, இன்னும் எதிரிகளின் தீங்குகளிலிருந்து எங்களை பராமரித்து, இன்னும் எல்லா நன்மைகளையும் எங்களுக்கு கொடுத்து, அன்பை அபரிவிதமாக பொழிய செய்து, உமது சிறகுகளின் நிழலில் காத்து வந்த உமது கிருபையை நினைத்து உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றேன். அப்பா தகப்பனே, இதோ உறங்க செல்ல இருக்கும் இந்த இரவு நேரத்தை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றேன். இந்த இரவில் எங்கள் ஒவ்வொருவரையும் புனித பத்திரிசியாரின் பாதுகாப்பிற்கும் புனித அந்தோனியார் வனத்து அந்தோனியாரின் பாதுகாப்பிலும் வைத்து எங்களை எல்லா தீங்குகளிலிருந்தும் பசாசுகளின் தந்திரங்களிலிருந்தும் விஷப்பூச்சியின் கடியிலிருந்தும் போர்களிலிருந்தும் காத்து வழி நடத்தும்படியாக வேண்டிக் கொள்வோமாக. ஆமீன். அன்னை மரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.